ஒரு காலத்தில் அதிகாலையிலேயே உடலுக்கு உரம் சேர்த்த நீராகாரம் இப்போது காணாமல் போய்விட்டது. பல காய்கறிகள் கலந்த கூட்டாஞ்சோறு கிராமங்களிலேயே இன்று இல்லை. அவியல், மசியல், கூட்டு, பொரியல் என நம் பாரம்பரிய உணவே மருந்தாக விளங்கிய காலம் மாறிப்போய்விட்டது. துரித உணவு கலாச்சாரத்திலும் ரசாயன ஆதிக்கத்திலும் மயங்கி கிடக்கும் நவீன உலகுக்கு நாம் மறந்து போன தமிழர் உணவியலை புரிய வைக்க முயற்சிக்கிறது இன்றைய சிறப்பு பார்வை.
பச்சை கீரைகள், காய்கறிகள், சுவைமிக்க உணவாக அவற்றை மாற்ற காத்திருக்கும் மசாலா பொருட்கள். சமையலறை என்பது வெறும் உணவு கூடமாக மட்டுமே இன்றைய தினம் காட்சியளிக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் அது ஆரோக்கியத்தை காக்கும் மந்திர கூடம் என்பதே நிஜம். நம் உணவுகள் மட்டுமல்ல, அவற்றை எப்படி சாப்பிட வேண்டும் என்பதற்கும் கணக்கு இருந்த கதை பலர் அறியாதது.
மதியம் உணவு சாப்பிட்றப்ப வந்து முதல்ல வந்து இனிப்பு சாப்பிடணும். இனிப்பு வந்து நம்ம என்ன செய்வோம், கடைசியில சாப்பிடுவோம். அப்படி இல்லாம முதல்ல வந்து இனிப்பு சாப்பிடணும். இனிப்பை சாப்பிட்டுட்டு சாதம், காய்கறிகள், புளிப்பு கார்ப்பு அடங்கிய உணவுப் பொருட்களை வந்து நடுவுல சாப்பிடணும். கடைசியில வந்து துவர்ப்பு புளிப்பு உடைய ஊறுகாய் வகைகள் அதையும் புளித்த மோரையும் சேர்த்து சாப்பிட்றப்ப இந்த இரண்டாவது சாப்பிட்ட காரம் உப்பு சேர்ந்த உணவுப் பொருட்களும் சேர்ந்து டைஜஷன் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
அகத்தை சீராக்கும் சீரகத்துடன் கொத்தமல்லி சாறும் உப்பும் கலந்து பருகினால் தீரா வயிற்று வலியும் தீரும். விடாமல் இருமிக்கொண்டே இருப்பவர்கள் மிளகையும் மஞ்சளையும் தூளாக்கி பாலில் கலந்து ஒரு வாரம் குடித்தால் போதும், இருமலும் சளியும் மாயமாகிவிடும். பருத்திப்பாலோ குடல் புண்ணை ஆற்றும். பீட்ரூட்டால் இரத்த அணுக்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளை மெலிய வைக்கும் வயிற்றுப் பூச்சியை வெளியேற்ற தேங்காய்பால் அருமருந்து.
ஸ்கூல் போற குழந்தைங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த டிவார்மிங் பண்றதுக்கு, அதாவது பூச்சிகளை அழிக்கிறதுக்கு தேங்காய் பால் மிக சிறந்த உணவு. தேங்காய் பாலை வந்து தேங்காய் பால் எடுத்து அதை கொஞ்சம் பனை வெல்லம் இல்ல பனங்கற்கண்டு அந்த மாதிரி கலந்து குழந்தைகளுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கும்போது அதுல வயிற்றுல இருக்கிற கிருமிகள் எல்லாம் வந்து தேங்காய் பால் வந்து அழிச்சிடுது. அது இல்லாம உங்களுக்கு நல்ல சத்தும் கிடைக்குது.
பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைக்கு தினம் ஓர் எள்ளுருண்டை நல்ல மருந்து. கருப்பட்டியும் நல்லெண்ணெயும் சேர்த்த உளுத்தங்களியும் வெந்தயக்களியும் மாதவிடாய் சிக்கலை தீர்த்து கருப்பையை வலுப்படுத்தி நீர்க்கட்டிகளை தடுக்கும். பருவத்துக்கேற்ப காய்கறிகளை மோரில் கலந்து வெயிலில் காய வைத்து தயாராகும் விதவிதமான வற்றல்களிலும் பெண்கள் உடலுக்கேற்ற மருத்துவ குணங்கள் உண்டு.
வற்றல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல நெல்லிக்காய் வற்றல், கற்றாழை வற்றல், பிரண்டை வற்றல் இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கற்றாழை வற்றல் அப்படி எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கற்றாழை ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாழைப்பூவும் வந்து வாரத்துல இரண்டு முறை பெண்கள் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு கர்ப்பப்பையில வர நிறைய பிரச்சனைகள் வந்து ஈஸியா வந்து குணமாயிடும்.
உடல் பருமன் குறைய ஆசைப்படுவோர் தினமும் சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன் லவங்கப்பட்டை தூள், தேன் இரண்டையும் தண்ணீரோடு கலந்து காலையும் இரவும் குடித்து வந்தால் எடை வேகமாக குறையும். நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மணத்தக்காளி, அகத்தி, காசினி என கீரைகள் தருவதோ ஏராளம். இஞ்சி, பூண்டு, சீரகம் சேர்த்த ரசம் அரிய சீரண மருந்து. அலட்சியமாக நாம் தினமும் ஒதுக்கும் கருவேப்பிலை தரும் பலன்களோ நினைத்து கூட பார்க்க முடியாதது.
கருவேப்பிலையை வந்து நம்ம தாளிச்சு தூக்கி போட்டுறோம். ஆனா அந்த கருவேப்பிலையினால பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட பித்த பைகள்லாம் பாத்தீங்கன்னா நல்ல சுரப்பிகள்லாம் நல்லா இருக்கும். பின்னாடி ஃபியூச்சர்ல வந்து குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது துவையல் அரைத்து, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கருவேப்பிலை துவையல் அரைச்சு கொடுப்பாங்க, புதினா துவையல் அரைச்சு கொடுப்பாங்க.
வாழைத்தண்டு சிறுநீரக கல் நீக்கும். நல்லெண்ணெய் உணவில் சேர்ப்பது ஆரோக்கியத்தை காக்கும். வெங்காயத்தை பச்சையாய் சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் குறையும், புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கும். அனைத்து மருத்துவ குணங்களும் கொண்ட அருமருந்தான பூண்டை தவிர்ப்போர் தவறு செய்தவர்களாகிறார்கள். இப்படி வீட்டிலேயே உணவாய் உடனிருக்கிறது பக்க விளைவுகளற்ற மருத்துவ குவியல். இந்த செலவுகளற்ற அஞ்சரை பெட்டி மருத்துவத்தை அலட்சியப்படுத்திவிட்டு ஸ்பெஷலிஸ்டுகளை தேடி பணத்துடன் நாம் ஓடிக்கொண்டிருப்பதுதான் விசித்திரம். சன் செய்திகளுக்காக எஸ் குமரன் மற்றும் திருமேனி சரவணன்.